கனி, அடுத்து என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணி வச்சிருக்க? எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அதையெல்லாம் கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள நடந்துருச்சு. இனி நம்மளால எதுவும் செய்ய முடியாது. எப்படியும் அந்த கருவாயனும் அவங்க அம்மாவும் சேர்ந்து இனிய கட்டாயப்படுத்தி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுவாங்க. ஊர்ல அவனை எதிர்த்து எதுவும் கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லை. அவ்வளவுதான் உன் வாழ்க்கை, எல்லாம் முடிஞ்சிடுச்சு. மனசுல ஒருத்தரை நினைச்சுக்கிட்டு ஆனா இன்னொருத்தனுக்கு கழுத்தை நீட்டுறதா? ஏன் கனி உனக்கு இப்படி ஒரு நிலைமை வரணும்? அந்த போலீஸை தவிர வேற யாரையும் என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. ஆனா நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு புரியலையே. எந்த பொண்ணுக்கும் இப்படி ஒரு சூழ்நிலை வரக்கூடாது. இந்த உலகத்துல காசு பணம் இருந்தா மட்டும் போதும், மனசுக்கோ இல்ல மனுஷாளுக்கோ மரியாதை கிடையாது. பணம் இருந்தா எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம்னு இங்க பல பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எங்களை மாதிரி பணம் இல்லாதவங்களாம் என்ன பண்றது? எது நடக்குதோ அதை அப்படியே ஏத்துக்கிட்டு தான் போகணும் போல. பொண்ணுங்களுக்கு இந்த காதல் பிடிச்சது அதெல்லாம் எதுவுமே என்னைக்குமே நடக்காது. ஆசைப்பட்டவனையும் எப்பவும் கட்டிக்க முடியாது. என் அப்பா மட்டும் இருந்திருந்தாருன்னா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? ஆம்பளை இல்லாத வீடு என்ன வேணா செய்யலாம்னு நினைச்சுக்கிட்டு தானே என் அத்தைக்காரியும் அந்த கருவா பையில இந்த மாதிரிலாம் ஆட்டம் போடுறாங்க. இப்ப மட்டும் போலீஸ் ஊர்ல இருந்திருக்கணும், அந்த கருவா பயலுக்கு என்ன நடக்கும்னே சொல்ல முடியாது. அவர் இல்லாத நேரமா பார்த்து சரியா வந்து காரியத்தை சாதிச்சுக்கிட்டான். அவர் இருக்கிற வரை எதுவும் செய்யல, நல்லா காத்திருந்து தான் இப்படி பழிவாங்கினான். கனி, இனி எதையும் யாராலையும் தடுக்க முடியாதுடி. இது உன்னோட வாழ்க்கை, நீ எடுக்கணும் முடிவு. ஏன் நீ அடுத்தவங்களை பத்தி கவலைப்படுற? அவங்களால என்ன பண்ண முடியும்? பேசாம போலீஸோட வீட்டுக்கு வழியை கேட்டுக்கிட்டு அவரை தேடி போயிடு கனி. போனா அவர் நம்மள வேணாம்னா சொல்லுவாரு. கல்யாணம் கட்டிக்கிட்டு வந்தா அப்புறம் அந்த கருவா பையனால என்ன பண்ண முடியும்? இதுதான் சரியான யோசனை. அம்மா கிட்ட சொல்லிட்டு போயிடு கனி. ஆனா அம்மாவும் பாட்டியும் இதுக்கெல்லாம் ஒத்துக்கோங்களா என்னன்னு தெரியல. நம்ம கல்யாணத்தை பத்தி பெரிய கனவே கண்டு வச்சிருக்காங்க. நம்ம இப்படி பண்ண என்ன நினைப்பாங்க அவங்க? இப்பவுமே ஊருக்குள்ள யாரும் எங்களை மதிக்கிறது கிடையாது. நான் இப்படி எதுவும் பண்ணிட்டா அவ்வளவுதான். இந்த பக்கம் என்னன்னா என் வாழ்க்கை, இன்னொரு பக்கம் என் அம்மாவும் பாட்டியும். நான் என்னென்ன முடிவெடுக்க? எல்லாத்தையும் சொல்லிட்டு போறதோட யாருக்கும் சொல்லாம போக வேண்டியதான். போலீஸ்காரரோட சொந்த ஊர் சென்னையில தானே சொன்னாரு. சென்னையில போய் போலீஸ்காரர் கலையரசன் யாருன்னு கேட்டா சொல்லுவாங்கல்ல. அவர் வீட்டுக்கு எப்படியாவது போய் அவரை பார்த்து எல்லாத்தையும் சொல்லி அவரை கூப்பிட்டுட்டு வந்துடலாம். அவரை கூப்பிட்டுட்டு வந்த பிறகு இந்த ஊரை கூட்டி எல்லாரும் முன்னாடியும் அவர் கையால என் கழுத்துல தாலி கட்ட வைக்கல பப்ப அந்த கலையரசன் மூஞ்சில கறியை பூசுற மாதிரி கண்டிப்பா நான் செய்வேன். அம்மா, என்னைய மன்னிச்சிடுமா. நீ என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு எவ்வளவோ போராடி பார்க்குற. ஆனா உன்னால தனியா எதுவும் செய்ய முடியாது. இனி நானே துணிஞ்சு என் வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வழியை தேடிக்கிட்டே தான் உண்டு. நான் போறேம்மா. போயிட்டு திரும்பி வரையில நல்ல செய்தியோட தான் வருவேன். சாயங்காலம் மணி 6 ஆயிடுச்சு. இந்த பொழுது சாஞ்சு இருட்ட போகுது. இந்த காலையில வீட்டை விட்டு போனவன் இன்னும் ஆளை காணோம். எங்க போனான்னு தெரியல. எவளை கேட்டாலும் நான் பார்க்கல பார்க்கலன்னு சொல்றளவ. நானும் ஊர் முழுக்க தேடிப்புட்டேன், ஆளையே காணோம். அந்த போலீஸ்கார தம்பி கூட இருப்பான்னு பார்த்தா அந்த தம்பி ஊருக்கு போயிட்டாருன்னு சொல்றாங்க.
என்ன செய்யறா தெரியலையே என் புள்ள. நேத்து அந்த கருவாப்பையன் வீட்டுல இருந்து வந்து பொண்ணு கேட்டதுல இருந்து என் புள்ள முகமே வாடி போயிடுச்சு. பச்சை தண்ணி கூட குடிக்கல. நேரம் ஆவ ஆவ எனக்கு பயமா இருக்கு. ஆத்தா கனி, எதுவும் நினைச்சுக்கிட்டு எதையாவது செஞ்சிடாத சாமி. இந்த ஆத்தா உசுரோட இருக்கிற வரைக்கும் உன்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது சாமி. என் உசுரை கொடுத்தாவது நான் உன்னைய காப்பாத்திருவேன். என்னைய மீறி அந்த கருவாப்பையன் என்ன பண்ணிடுவான்னு சொல்லு. எங்க தங்கம் இருக்க, எங்க இருந்தாலும் வந்துருமா.
என்ன மாமியார, காலையில இருந்து உன் மவளை எங்கேயும் காணோம், எங்க இருக்கா? அட போலீஸ்காரன் ஊரை விட்டு ஓடிட்டானா? அதான் உன் மவ உள்ள உட்காந்து ஒப்பாரி வைக்கிறல என்ன? அப்பவே அந்த வெளியூர் பயிலெல்லாம் நம்பாதடி, மாமா இருக்கா உன்னைய கட்டிக்க, எதுக்கும் கவலைப்படாதுன்னு சொன்ன காதுல வாங்கினால அந்த பைய பின்னாடியே சுத்திக்கிட்டு கிடந்தா இப்ப என்ன பம்மி பம்மி அழுவுறாளோ? எலி கனி, அடியே அத்தமாவில கனி, மாமா வந்திருக்கான், வாடி வெளியா.
ஏண்டா கெடுபட்ட பையல, எங்கடா இருக்கா கனி? அதான் நீ உன் ஆத்தா உன் அப்பா எல்லாரும் சேர்ந்து அவ வாழ்க்கைக்கே வழி இல்லாத பண்ணிட்டீங்களே, அப்புறம் என்ன கனியை தேடி வந்திருக்க?
என்ன என்ன பண்ணோம் நாங்க? எதுக்கு இப்படி கோவப்படுற சொல்லு. இங்க பாருங்கத்த, உன் மவளை கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளை நானு, என்னைய மரியாதை இல்லாத பேசாத, நல்லா இருக்காது. மருமகனுக்கு ஒரு மரியாதை இல்லை இந்த வீட்டுல. என்னத்த சொல்ல, எல்லாம் என் மாமனை சொல்லணும். அவரு உன்னைய சரியா வளர்க்கல, அவ்வளவுதான். நான் அப்படிலாம் இருக்க மாட்டேன். என் பொண்டாட்டிக்கு ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி கொடுப்போம்ல. கல்யாணத்துக்கு பிறகு பாரு, ஆளே அடையாளம் தெரியாத மாத்திடுறேன் உன் மவளை.
எலே எலே, எல்லாம் தெரிஞ்சுதானே நான் பண்ணேன் சொல்லு, எல்லாம் தெரிஞ்சுதானே பண்ணேன். என் பிள்ளை காலையில இருந்து எங்க போனான்னு தெரியலடா.
என்ன சொல்ற? ஒரு வயசு பொண்ண எங்க போனா எங்க வரான்னு பாக்குறது இல்லையா?
ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்காத, எல்லாத்துக்கும் காரணம் நீதான்டா. உன் அப்பன ஆத்தால நேத்தி பொண்ணு கேட்டு வந்த பிறகுதான் என் பிள்ளை பித்து பிடிச்ச மாதிரி அலைஞ்சா. அவதான் உன்னைய பிடிக்கல பிடிக்கலன்னு ஒதுக்கி போறல்ல, எதுக்கு இப்படி அவளை சாவடிக்கிறீங்க? இதுக்கு பேசாம ஒட்டுமொத்தமா எங்களுக்கு மருந்து வாங்கி கொடுத்து கொண்டுடலாம்ல. பிடிக்காத பையில கட்டிக்கிட்டு எப்படி அவளால சந்தோஷமா இருக்க முடியும்? எங்க போனாலோ என்ன பண்ணிக்கிட்டாலோ. ஆனா என் பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு உன்னைய சும்மா விட மாட்டேன். உன்னைய வெட்டிட்டு நான் செயலுக்கு போனாலும் போவேன்.
எத்த எத்த செத்த பேச்ச நிறுத்து. என் அப்பனா ஆத்தாலும் இங்க வந்தாங்களா? ஏன் வந்தாங்க? எதுக்கு வந்தாங்க?
என்னடா என்னமோ எதுவும் தெரியாத மாதிரி கேக்குற?
எத்த நெசமாலுமே என்னாச்சு ஏதாச்சுன்னு எனக்கு புரியல. கனிமொழியை காலையிலேருந்து காணுமான்னு சொல்லிட்டு தான் நானே அவளை வீட்டுல பார்க்க வந்திருக்கேன்.
ஏலே, உன் அப்பனை ஆத்தாலும் நேற்று தட்டை தூக்கிட்டு வந்து இந்த தை மாசம் 25ஆம் தேதி உன் மாவளுக்கு என் மாவனுக்கு கல்யாணம். அப்படி மட்டும் இந்த கல்யாணம் நடக்கல உங்களை என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு போனாங்கடா. என் பிள்ளைக்கு தான் பிடிக்கலன்னு உனக்கு தெரியுமில்ல, ஏன்டா எங்களை இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க? நாங்க ஒரு நாள் இந்த ஊருக்குள்ள உங்களால நிம்மதியா இருந்திருக்கிறோமா? உன் ஆத்தாகாரி சொத்து சொத்துன்னு என் புருஷனை கொன்னா, இப்ப நீ என் மவளை கொல்ல வந்திருக்கிய. நாங்க அப்படி என்னடா உங்களுக்கு பாவம் பண்ணோம்?
எத்த என் அப்பனை ஆத்தாலும் இங்க வந்ததே நீ சொல்லிதான் எனக்கு தெரியும். சரி நீ பேசாம அழாத இரு, நான் போய் கனிமொழி எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு இட்டுட்டு வரேன்.
வேணாம் சாமி வேணாம், உன் காலில் விழுந்து கேட்குறேன், என் மவளை விட்டுடு. பிடிக்காத பையல கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ கஷ்டப்பட்டு வாழறதை விட அவளுக்கு பிடிச்சது கிடைக்கலையேன்னு எங்கேயோ போய் அம்மாவை செத்துட்டான்னு சந்தோஷமா அவளை வாரி வச்சுட்டு நானும் எங்கேயாவது போய் செத்து போயிடுவேன். அவளை நீ தேடவும் வேணாம், அவளுக்கு நீ எதுவும் நல்லது செய்யறேன்னு சொல்லி அவ வாழ்க்கையை வீணாக்கவும் வேணாம்.
இப்படியெல்லாம் பேசினா நான் அப்படியே விட்டுட்டு போயிடுவேனா?
செத்தா கூட கனிமொழி என் பொண்டாட்டியை தான் சாவணும். அதுதான் அவ தலையெழுத்து. என்னைய தவிர எவனும் அவ கழுத்துல தாலி கட்ட நான் விட மாட்டேன், புரியுதா?
எலே எலே நில்லுடா. என் பிள்ளையை உணவை நிம்மதியை சாவ கூட விட மாட்டானுவ போலயே கடவுளே. போலீஸ்காரரே நம்ம போனது என்ன சொல்லுவாரு? ஏன் இங்க வந்தேன்னு கேட்டா நம்ம என்ன பண்றது? அவர் தான் லெட்டர்ல நம்மளை பிடிச்சிருக்குன்னு எழுதி கொடுத்துட்டு போயிருக்கார்ல. நம்ம போனா ஏன் வந்த எதுக்கு வந்தெல்லாம் கேட்கவே மாட்டாரு. ஐயோ எனக்கு ஒரு மாதிரி வருது. <laughs> நான் இதுவரை ஊரை தாண்டி எங்கேயும் போனது கிடையாது. முத முறையா சென்னைக்கு போறேன். அதுவும் என் வருங்கால புருஷனை பார்க்க. எல்லாருக்கும் பொண்ணு பார்க்க தான் வருவாங்கன்னு பேரு. இப்பந்தான் புதுசா மாப்பிள்ளைய பார்க்க பொண்ணு தேடி போறேன். கல்யாணத்துக்கு பிறகு நாமளும் சென்னைக்கே போக போறோம். பிறகு இந்த ஊரு கிராமம் இதையெல்லாம் நமக்கு பார்க்கவே புதுசா இருக்கும்.
ஏ கனி, நான் உன்னைய காணும்னு ஊரெல்லாம் தேடிக்கிட்டு வரேன், நீங்க என்னடி பண்ற? இந்நேரத்துக்கு இந்த காட்டுக்கு எதுக்குடி வந்த?
நான் என்னத்துக்கோ வாரேன், நீ எதுக்கு வந்த? என்னைய நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா நீ? தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு. என் வாழ்க்கையில நீ வரவே வராத. எனக்கு உன்னை சுத்தமா பிடிக்கல. என்னால உன்னைய கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாது.
ஏய், அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நீ எதுக்கு இங்க வந்த அதை சொல்லு. நீ காணும்னு உங்க அம்மா எப்படி அழுவுது தெரியுமா?
அம்மா அழுது ஆட்டுக்குட்டி அழுதுன்னு சொன்னா நான் அப்படியே உன் பின்னாடி வந்துருவேன்னு நினைப்பேன். நீ எதையும் சொல்ல தேவையில்ல, பேசாம போ. நான் காணாம போனா உன்னை யார் தேட சொன்னா? உனக்கு என்ன அவ்வளவு அக்கறை?
கனி, எனக்கு இல்லாத அக்கறை வேற யாருக்கிட்ட இருக்க போகுது? உன்னைய காணும்னா நான் தான் தேடணும்.
இனி நீ ஒன்னும் என்னைய தேட தேவையில்லை. இனி நான் உன் கண்ணிலேயே படமாட்டேன்.
கண்ணிலேயே பட மாட்டேனா எங்க போயிடுவ சொல்லு? நீ இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் உன்னைய தேடி வருவண்டி.
வருவடா வருவ. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் டைலாக் பேசுறேன்னு நானும் பாக்குறேன். இந்த சென்னைக்கு போய் போலீஸை கூப்பிட்டுட்டு வந்து இந்த ஊரு முன்னாடி நானும் போலீஸை கல்யாணம் பண்ணிக்கல பண்ணுவோம். அதை பார்த்து நீ கதறி கதறி அழுவ.
அடிப்போடி பைத்தியக்காரி, நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமா. அவன் யாரு என்ன ஊருன்னு ஒன்னும் தெரியாது, அவனை தேடி இவ போறலாம். ஏண்டி உனக்கு எதுவும் கிறுக்கு பிடிச்சிருக்கா என்ன? பேசாம வீட்டுக்கு வா போலாம். இந்நேரத்துல இங்க தனியா வரக்கூடாது.
எனக்கு எதுவும் ஆனா கூட பரவாயில்ல, ஆனா உன் கூட நான் வரமாட்டேன். உன் அம்மா கிட்ட சொல்லி தானே வேணும்னே வந்து என்னை பரிசு போட சொன்னேன். நான் போலீஸை விரும்புறேன்னு உனக்கு தெரியும்ல.
ஏ கனி, என் அப்பாவும் அம்மாவும் வந்தது எனக்கு தெரியாதடி. உன் விருப்பம் இல்லாம நான் என்னைக்காவது ஏதாவது பண்ணிருக்கனா சொல்லு?
பொய் சொல்லாதடா. நீ யாரு, நீ எப்படிப்பட்டவன், நீ எவ்வளவு பெரிய ஃப்ராடுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
கனி, நான் என்னதான் கெட்டவனா இருந்தாலும் ஒரு பொண்ணோட விருப்பம் இல்லாம அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுற அளவுக்குலாம் மோசமானவன் கிடையாதுடி. இந்த போலீஸ் என்னைக்கு இந்த ஊருக்கு வந்தா சொல்லு? உனக்கு 22 வயசு ஆகுது. இது நாள் வரைக்கும் என்னைக்கு நீ என்னைய மாமா கட்டிக்கன்னு சொல்றியோ அப்பதான் உன் கழுத்துல தாலி கட்டணும்னு இந்த பாக்கெட்ல தாலி கயிறை வச்சுக்கிட்டு சுத்துறேன். ஒரு வார்த்தை நீ சொல்லிட்டா போதும், அடுத்த நிமிஷமே கட்டிட்டு வண்டி.
இன்னைக்கு இல்ல, என்னைக்கும் அது நடக்காது, எப்பவும் நடக்காது. நான் செத்தாலும் சாவனை தவிர உனக்கு பொண்டாட்டிய மட்டும் வரமாட்டேன். எனக்கு போலீஸ் தான் பிடிச்சிருக்கு. அவர் இல்ல நான் ஏதாவது பண்ணிக்குவேன்.
என்ன கனி, நீ இந்த மாதிரி எல்லாம் பேசுற?
ஆமா, நீ தான் என்னைய புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற. எனக்கு போலீஸை ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு உன் அப்பா அம்மாவை எதிர்த்து என்ன பண்றதுனே தெரியல. அதான் நான் போலீஸை தேடி போறேன்.
ஏ கனி, நீ இவ்வளோ அவனை லவ் பண்ணுவான்னு எனக்கு தெரியலடி. இப்ப என்ன உனக்கு போலீஸ் தானே கட்டிக்கணும்? வா, நான் நாளைக்கு கூப்பிட்டுட்டு போறேன் அவன்கிட்ட.
நான் உன்னையெல்லாம் நம்ப மாட்டேன். நீ சரியான நம்பிக்கை துரோகி. நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாதா? இப்ப பேசுற மாதிரி பேசி கூப்பிட்டுட்டு போய் அப்புறம் உனக்கு எனக்கு கல்யாணம் பண்ணிடுவாங்க. நான் வரமாட்டேன், நான் போறேன்.
கனி, நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்டி. ஏண்டி, இது நாள் வர உனக்கு பிடிக்காத மாதிரி ஏதாவது நான் செஞ்சிருக்கேனா? ஊர்ல ராவடித்தனம் பண்ணுவோம், முரட்டுத்தனம் பண்ணுவோம், அதெல்லாம் வேற. உனக்கு எது பிடிக்குமோ அது தாண்டி நான் செய்வேன். உனக்கு என்ன இப்ப போலீஸ் தானே பிடிச்சிருக்கு, தாராளமா கட்டிக்க. நான் எதுவும் சொல்ல மாட்டேன். என் அப்பா அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன். நான் ஆசைப்பட்ட பொண்ணு, அவளுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நான் செஞ்சு கொடுக்கறதுல எனக்கு சந்தோஷம் தானே. ஏண்டி கனி, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறத பார்த்துக்கிட்டே இருந்தா எனக்கு போதாதா? ஆனா உன்னைய தவிர என் வாழ்க்கையில வேற யாரும் கிடையாதுடி. அது மட்டும் நல்லா புரிஞ்சுக்க. இப்ப வா போலாம்.
நெசமாத்தான் சொல்றியா? உன்னை நம்பி வரலாமா? பரவு பேச்ச மாத்த மாட்டல்ல?
என்னை நம்புறதுக்கு நான் என்ன பண்ணணும் சொல்லு? உன் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணவா?
போலீஸுக்கிட்ட கூப்பிட்டுட்டு போவல்ல, என்னை எதுவும் பண்ண மாட்டல்ல?
பண்ண மாட்டேன்டி, வாடி. போலீஸை கூப்பிட்டுட்டு வந்து உங்க ரெண்டு பேருக்கும் என் தலைமையில கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், சரியா? முதல்ல கொஞ்சம் மூஞ்ச சிரிச்ச மாதிரி வை, பார்க்க சகிக்கல.
நீ ஒன்றும் என் மூஞ்ச பார்க்க வேண்டாம்.
அடே, நாங்கெல்லாம் பார்த்த பிறகு தாண்டி அந்த போலீஸ்காரன் மொத உரிமை மாமனுக்கு தான் தெரியுமே தெரியாதா?
ஆ?
ஐயோ ஏம்மா இப்படி முறைக்காத, சும்மா காமெடிக்கு சொன்ன. வா போலாம்.
நீ முன்னாடி போ, நான் வாரேன்.
நீ முன்னாடி போடி.
உன்னோட நடந்தா கல்லான காடு பூத்தாடும் பூவனமாகிடுமே.
கனி,
ஆ சொல்லு.
அதான் ஊர் வந்துருச்சுல்ல, இனி நீ தனியா போ, நான் இந்த பக்கம் போறேன்.
தனியா வா, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. அந்த ஒத்தையடி பாதை வரைக்கும் மட்டும் வரியா?
ஏண்டி, இங்க இருந்து சென்னைக்கு போறேன்னு சொன்னா அப்போலாம் உனக்கு பயமா இல்லை? இந்த ஒத்தையடி பாயத்துல போவதான் உனக்கு பயமா இருக்கோ?
வரேன்னா வரேன்னு சொல்லு, இல்லைன்னா வரலன்னு சொல்லு, நான் போய்க்கிறேன்.
கோவம் மட்டும் முன்னைக்கு முன்னைக்கு வந்துடும். இந்நேரத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் தனியா போனா பாக்குறவங்க தப்பா பேசுவாங்க. நான் தான் நிக்கிறேன், நீ போ சரியா? வீட்டுக்கு போய் அத்தைக்கிட்ட நடந்ததெல்லாம் எதையும் சொல்லாத, அவங்க அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ம், அவ்வளவு நல்லவளா நீ கிடையாதே.
ஏண்டி, நான் எப்பவுமே நல்லவன் தாண்டி. ஆனா என்ன, என் ஆளு என் சட்டை என் முகரக்கட்டையெல்லாம் பாக்குறவன் என்னைய போய் முரட்டை பையன் ரவுடி பையன் நினைச்சுக்கிறாங்க. பழகி பார்த்தா தானே தெரியும், அண்ணன் பஞ்சு மாதிரி.
இலவம் பஞ்சா பருத்தி பஞ்சா?
இந்த நக்கலு நையாண்டிக்கெல்லாம் ஒன்றும் குறவு கிடையாது. சரி கிளம்பு, அங்க ஏதோ ஆளுங்க சத்தம் கேட்கற மாதிரி இருக்கு.
ம் சரி, உன் பேச்சை நம்பி தான் நான் வந்திருக்கேன். என்னை எதுவும் ஏமாத்திட மாட்டேல்ல?
ஹலோ எச்சூச்மி, இந்த கலையரசனை நம்பினோர் கைவிடப்படார்.
ம், இங்கிலீஷு.
சரி போடி போடி போடி, நாளைக்கு மாமன் சொல்ற இடத்துக்கு சரியா வந்துடணும்.
என்ன?
அடியே அடுத்து என்ன பண்ணலாம்னு கலந்து முடிவெடுக்க தாண்டி நான் என்னமோ வேற எதுக்கோ கூப்பிடுற மாதிரி முறைச்சுக்கிறேன்.
கூப்பிடுவேன்.
சரி போடி சீக்கிரம்.
இந்த கருவா பையன் நம்ம நினைச்ச அளவுக்கு கெட்டவன் கிடையாது, கொஞ்சம் நல்லவ தான் போல.
என்ன நாட்டமா, நான் சொல்லும்போது நம்பல, இப்ப நீங்களே கண்ணால பாருங்க.
ஏமா கனிமொழி, இந்த நேரத்துக்கு எங்கம்மா போயிட்டு வர?
ஐயா ஐயா நான் காற்று வாங்கலாம்னு சொல்லி இந்த பக்கம் வந்தேன்.
என்ன காத்து வாங்க வந்தியா? ஓட பக்கம் உன் வீடு இருக்கு, அங்க அடிக்காத காத்தா இங்க அடிக்குது. போய் சொல்லாதம்மா, நீ எங்க போன என்ன பண்ணேன்னு எல்லாம் எனக்கு தெரியும். பார்த்துட்டு வந்துட்டு ஐயா கிட்ட நான் சொல்லியிருக்கேன்.
என்னம்மா இந்த பையன் மத்தியானம் உன்னை வெளியூர் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தானமே, உண்மையா?
ஐயா
போய் மட்டும் சொல்லாத, என்கிட்ட அவ்வளவு ஆதாரமும் இருக்கு. நீ அங்க நின்னதை நான் செல்லுல போட்டோ எடுத்து வச்சிருக்கேன்.
ஐயா நான் போனது உண்மைதான். ஏன் போனேன்னா?
நீ என்னத்துக்கோ போமா, தைப்பூசமா அதுவும் ஊர்ல காப்பு கட்டியாச்சு, பொம்பளை பிள்ளை இப்படியா தனியா ஊரை விட்டு வெளியே போவாங்க?
ஐயா நான் சொல்ல வரதை கேளுங்க.
இந்த பொண்ணோட நடவடிக்கையே சுத்தமா சரியில்லைங்க. இன்னைக்கு இந்த பொண்ணை பார்த்து நாளைக்கு இன்னும் 4 பொண்ணு கெட்டு போவதுன்னு என்ன இருக்கு? வயசு புள்ளையா இருந்துகிட்டு இந்நேரத்துக்கு எங்கேயோ தனியா போய் ஊரை சுத்திட்டு வருது. கேட்டா பொய் வேற. வீட்டுல கேட்கறதுக்கு ஆம்பளை இருந்தா தானே, யாரும் இல்லைங்கிற திமிருதான்.
இங்க பாருங்கண்ணே, இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. எங்கேயும் போய் ஊரெல்லாம் சுத்தல, நான் தான் சரியா வீட்டுக்கு வந்துட்டோம்ல, அப்புறம் என்ன?
ஐயா இந்த பொண்ணு பேசுறதெல்லாம் கேட்காதுங்க. இந்த மாதிரி வேற யாரும் பண்ணாம இருக்க நாளைக்கு பஞ்சாயத்தை கூட்டி இந்த பொண்ணுக்கு எதுவும் தண்டனையை கொடுங்க. அப்பதான் இந்த பொண்ணை பார்த்துட்டு மத்த பொண்ணுங்களுக்கெல்லாம் பயம் வரும்.
ஐயா பஞ்சாயத்தா? அதெல்லாம் எதுக்குயா? நான் ஏன் போனேன் எதுக்கு போனேன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்கய்யா.
நீ சொல்ல வேண்டியது நாளைக்கு பஞ்சாயத்துல வந்து சொல்லுமா.
ஐயா அண்ணே.